சிஎஸ்கே குளோபல் பவுண்டேஷன் நடத்தும் மாபெரும் குதிரை வண்டி, மாட்டு வண்டி மற்றும் சைக்கிள் பந்தயம் நாளை நடைபெறுகிறது. புதுக்கோட்டையில் மச்சுவாடியில் இருந்து தஞ்சை சாலை இச்சடி வரையில் சிஎஸ்கே குளோபல் பவுண்டேஷன் சார்பில் அதன் நிறுவனர் சித்திரை செல்வகுமார் தலைமையில் காலை 7 மணி முதல் நடைபெறவிருக்கிறது. இதில் பெரிய மாடு, சிறிய மாடு, பெரிய குதிரை, சிறிய குதிரை மற்றும் சைக்கிள் பந்தயமும் நடைபெற இருக்கிறது. இந்நிகழ்ச்சியில் சட்டத்துறை அமைச்சர் எஸ். ரகுபதி, சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் சி.வி. மெய்யநாதன், திமுக மாவட்ட செயலாளர் கே. கே. செல்லப்பாண்டியன், புதுக்கோட்டை சமஸ்தானம் இளைய மன்னர் ஆர். விஜயகுமார் தொண்டைமான், புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் வை. முத்துராஜா, திமுக இலக்கிய அணி தலைவர் இராசு கவிதை பித்தன், மாநகர திமுக செயலாளர் செந்தில் ஆகியோர் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறுபவர்களுக்கு பரிசுகளை வழங்குகிறார்கள் மற்றும் ஏராளமான பொதுமக்களும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். இந்த போட்டியில் பெரிய மாட்டிற்கான முதல் பரிசு 30,000, இரண்டாம் பரிசு 20,000, மூன்றாம் பரிசு 10,000, நான்காம் பரிசு 5,000. சிறிய மாட்டிற்கான முதல் பரிசு 20,000, இரண்டாம் பரிசு 10,000, மூன்றாம் பரிசு 7,000, நான்காம் பரிசு 5,000. பெரிய குதிரை முதல் பரிசு 30,000, இரண்டாம் பரிசு 20,000, மூன்றாம் பரிசு 10,000, நான்காம் பரிசு 5,000. சிறிய குதிரை முதல் பரிசு 20,000, இரண்டாம் பரிசு 10,000, மூன்றாம் பரிசு 7,000, நான்காம் பரிசு 5,000. மற்றும் சைக்கிள் போட்டிக்கான முதல் பரிசு 10,000, இரண்டாம் பரிசு 7,000, மூன்றாம் பரிசு 5,000, நான்காம் பரிசு 3,000. நாளை நடைபெற இருக்கும் இந்நிகழ்வுகள் அனைத்தையும் புதுகை வரலாறில் நேரலையாக காணலாம்.